அன்னைக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை காலங்காத்தால செல்வந்தர் ஒருத்தர் தான் வீட்டு பால்கனில உட்கார்ந்து ஓய்வெடுத்துட்டு இருந்தாரு. அந்த பால்கனில ஒரு சின்ன எறும்பு, ஆனா அதை விட பல மடங்கு பெரிதான ஒரு இலைய நகர்த்திக்கிட்டு மெதுவாவும் ரொம்ப கவனமாவும் போயிட்டு இருந்து. இத பார்த்த செல்வந்தருக்கு பெரிய ஆச்சரியம். எறும்பு ஊர்ந்து போயிட்டு இருக்கும் போதே தரையில ஒரு பெரிய பிளவை பார்த்து சாமர்த்தியமா இலைய அந்த பிளவின் மேல வச்சு அது மேல ஏறி போயிட்டு அதுக்கப்புறமா இலைய இழுத்துட்டு போச்சு. அந்த எறும்பு பல தடங்களை சந்திச்சாலும் அது வெற்றிகரமா முன்னேறிச்சு. ஒரு மணி நேரத்துக்கு மேலா விடாமுயற்சியோட அந்த இலைய இழுத்து எறும்பு பயணம் செஞ்சது. ஒரு சின்ன எறும்போட புத்திசாலித்தனம், சாதுரியம், விடாமுயற்சியை நினைச்சு செல்வந்தர் வியந்து போனாரு. எறும்பு தன்னோட புத்துக்கு வந்ததும் அந்த இலைய உள்ள இழுக்க முயற்சி செஞ்சது. ஆனா இலை உள்ள போக முடியல. இலைய வெளியவே விட்டுட்டு போயிட்டு. இதுக்குதானா இவ்வளவு சிரமம்? நம்மளோட வாழ்க்கையும் இப்படிதாங்க. ஒரு மனுஷன் எவ்வளவு சிரமப்பட்டு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிட்டாலும் இறுதி பயணத்தின் போது எதையுமே எடுத்துட்டு போக முடியாது. எறும்பிடமும் பாடம் கற்கலாம். வீணாக சுமைகளை சேர்த்து கட்டி இழுக்க வேண்டாம். எதுவும் நம்மோடு வரப்போவதில்லை. அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.